இஸ்ரேலை சமாதானப்படுத்த இந்தியானால மட்டும்தான்ப்பா முடியும், india கிட்ட தான் அந்த பவர் இருக்கு. இப்படிதாங்க ஈரான் தூதர் வந்து இந்தியாவை பத்தி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், உலக அரசியல்ல மாத்தி மாத்தி புது புது பிரச்சனை வந்து வந்துட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் ஹமாஸோட தலைவரை போட்டு தள்ளிட்டாங்க, இன்னொரு பக்கம் பங்களாதேஷ்ல வன்முறை வெடிச்சு அங்க வந்து ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால உலக அரசியலே மிகப்பெரிய பரபரப்பா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துலதான் இந்தியாவுக்கான ஈரான் தூதர் Iraj Elahi வந்து ஒரு முக்கியமான கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இப்ப பங்களாதேஷ்ல இந்த மாதிரி கிரைசிஸ் வந்து போய்கிட்டு இருக்கே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ்ல நடக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு வருத்தமா தான் வந்திருக்கு. ஏன்னா பங்களாதேஷ் வந்து ஈரானுக்கு ஒரு முக்கியமான நண்பனா தான் வந்திருந்திருக்காங்க. பங்களாதேஷ்ல அமைதி நிலவனா மட்டும்தான் மத்த இடத்துலயும் வந்து அமைதி நிலவும். பங்களாதேஷ்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கனால இந்த ஒரு இம்பாக்ட் வந்து மத்த மத்த ரீஜியன்லயும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இதெல்லாம் விட அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயம் தான் மிகப்பெரிய ஹைலைட்டேங்க. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெஸ்ட் ஏசியால நடக்கிற பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் india உத்து கவனிக்கணும், அதுல வந்து ஏதாவது ஆக்டிவ் ரோலை வந்து பிளே பண்ணணும். குறிப்பா வந்து இந்தியாவுக்கு இஸ்ரேல் கூட நல்ல ஒரு இணக்கமான உறவு வந்து இருக்கு. இந்த ஒரு உறவை பயன்படுத்தி இஸ்ரேலை கன்வின்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா காசால அமைதியை நிலைநாட்ட முடியும். இந்த ஒரு விஷயம் india கையில தான் வந்திருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல இம்பார்ட்டன்ட் கண்ட்ரியா வந்திருக்காங்க. அதே சமயத்துல அவங்க கிட்ட பெரிய பவர் வந்து இருக்கு. இந்த பவரை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா காசால இருக்கிற பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. அதாவது அவர் என்ன தெளிவா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகள் கூடயும் ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப்ல தான் வந்திருக்காங்க. india வந்து ஈரான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றாங்க, இஸ்ரேல் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றாங்க. அதே மாதிரி பாலஸ்தீனத்துக்கு பிரச்சனை வரும்போதும் பல இடத்துல வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த சீரியஸா பார்த்து பாலஸ்தீனிய மக்களுக்காண்டி இஸ்ரேலை கன்வின்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியும். இந்த ஒரு விஷயத்தை india கவனமா பார்க்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது வந்து புரியுது உலக அரங்குல இந்தியாவோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இப்ப ஏன் இவர் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னா, india மேல உள்ள நம்பகத்தன்மை தாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்து ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு பிரச்சனையில என்னதான் நம்ம இந்தியாவுக்கு வந்து ரஷ்யா நட்பு நாடா இருந்தாலும் ரஷ்யாவை கண்டிக்க வேண்டிய விஷயத்துல நம்ம கரெக்டா கண்டிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு பயணம் போ போது கூட டைரக்டா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முன்னிலையில நீங்க இந்த மாதிரி பண்றது தப்பு, வன்முறையை கையில விட்டுட்டு மொத வந்து பேச்சுவார்த்தையை வந்து நீங்க கையாளுங்க, பேச்சுவார்த்தை மூலமா தான் இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்னு சொல்லி டைரக்டா புட்டின் முன்னிலையில வந்து பேசியிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டா வந்து பார்க்கப்பட்டுச்சு. இந்த மாதிரிலாம் இருக்கிறனாலதான் இப்ப இஸ்ரேல் கூட நீங்க க்ளோஸான ரிலேஷன்ஷிப்ல தானே வந்திருக்கீங்க, அதனால இந்த ஒரு விஷயத்துல இஸ்ரேலுக்கு எடுத்து சொல்லுங்க, இஸ்ரேலை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து காசால நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால உங்ககிட்ட இருக்கிற பிக் பவரை வந்து யூஸ் பண்ணி எப்படியாவது இஸ்ரேலை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.